ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட புலம்பல் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தின் கடைசி பகுதியில் கூட கர்த்தர் நல்லவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே வேத வசனத்தில் இரண்டு காரியங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல் கர்த்தர் நமக்கு நல்லவராக இருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், முதலாவதாக காத்திருப்பது மிக அவசியம். காத்திருக்கும் போது தேவன் நமக்கு நல்லவராக இருக்கிறார். வேதத்தில் காத்திருப்பதை குறித்து அநேக இடங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து என்று சொல்லப்பட்டிருக்கு. காத்திருக்கும் போது தேவன் நமக்கு புதிய பலனை தருகிறார். அவர் அநேக நன்மைகள் ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். காத்திருக்கும் போது இன்னும் அநேக ஆசீர்வாதங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ராமுழுதும் பிதாவை நோக்கி அவர் வேண்டுதல் செய்திருக்கிறார். அதிகாலையில் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறார். தாவீது அவருடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் காத்திருந்து ஜெபித்திருக்கிறார். காத்திருக்கும் போது நமக்கு அநேக நன்மைகள் உண்டு. தேவன் அடைக்கலத்தை கொடுக்கிறார், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறார். ஆண்டவர் புதிய பலனை கொடுக்கிறார், திடமனதை கொடுக்கிறார், நம்மை ஸ்திரப்படுத்துகிறார். இன்னும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். காத்திருக்கும் போது அநேக ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தர் நல்லவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இரண்டாவது காரியமாக தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு புதிய நாளை நீங்கள் துவங்கும் போதும் கர்த்தரை நீங்கள் தேடுங்கள். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொல்லப்பட்டிருக்க வார்த்தையின் பிரகாரம் நாம் ஒவ்வொரு நாளிலும் அதிகாலை வேளையில் ஒரு புதிய நாளை துவங்கும் போது கர்த்தரை தேடும்போது நமக்கு தேவன் நல்லவராக இருந்த அந்த புதிய நாளை நடத்தி கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் தேவன் அநேக நன்மைகள் ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதனால் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரை தேடுகிற ஒரு பழக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தரை தேடுகிற ஆத்மாவுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது என்று வேதவசனம் சொல்லியிருக்கிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில இந்த இரண்டு காரியங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் செய்து பாருங்கள். தேவ சமூகத்துல காத்திருந்து செபியுங்கள். அடுத்ததாக ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் நீங்கள் தேடி ஆண்டவரை தேடி நீங்கள் கண்டடைவதற்கான முயற்சிகளை செய்யுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் ஆத்துமாவுக்கு நல்லவராக இருக்கிறார். காத்திருக்கிற பிள்ளைகளுக்கும் அவர் நல்லவராக இருக்கிறார். தேடுகிற பிள்ளைகளுக்கும் அவர் நல்லவராக இருக்கிறார். இன்று உலகத்தில் எந்த மனிதர்களும் நல்லவர்களாக நாம் பார்க்க முடிவதில்லை. ஏனென்றால் எல்லாரும் மற்றவர்களுக்கு தீமைகளையும் தேவையற்ற காரியங்களையும் தேவையில்லாத காரியங்களை செய்து மனமடிவையும் சோர்வுகளையும் அநேக காரியங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்முடைய தேவன் நல்லவராக இருக்கிறார். அவருடைய சமூகத்தில் காத்திருப்போம், அவரை தேடுவோம். மெய்யாகவே அவர் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லவராக இருந்து பல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கிறவராக இருக்கிறார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவராக இருப்பதினால நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்லவர் என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ருசி பார்க்க நாங்கள் ஆண்டவர் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து உம்முடைய சமூகத்தில் அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாளிலும் உம்மை தேடும்போது நீர் பல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படியா எங்களுடைய வாழ்க்கையில் நீர் நல்லவராக இருந்து நீர் எங்களை ஆசீர்வதித்ததற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் நல்லவராக இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்கள் பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.